இலக்குகளை குறிவை, இல்லையெனில் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை. உடையாத வரைதான் எதையும் ரசிக்கலாம். உடைந்து ஒட்டி வைத்தால் சகித்து கொள்ளலாம், ரசிக்க முடியாது. உதறிய உறவையும் உதவிய மனிதரையும் என்றைக்கும் மறவாதே. உதறியவருக்கு பாடமாகவும் உதவியவருக்கு பாலமாகவும் இருங்கள். மனிதனின் வசதியை வைத்து மரியாதை செய்பவர்கள் கால்களை சுற்றி கொண்டு இருக்கும் பாம்புகளை போன்றவர்கள். நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைத்து விடாதே. நீ குரைக்கும் இனம் அல்ல, கர்ஜிக்கும் இனம். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்கு நாற்காலி போட்டு உட்கார வைக்கக்கூடாது. புகைப்படம் எடுக்கையில் மட்டும் புன்னகை என்றாகிவிட்டது பலரது வாழ்க்கை. சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் சாகசங்களுக்கு வழிவகுக்கும். ஒருவரின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். நீ துன்பக்கடலில் வாடும்போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். மௌனம் உங்களை சந்தோஷப்படுத்தும், புன்னகை பிறரை உற்சாகப்படுத்தும். வந்தால் ஏற்றுக்கொள், போனால் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. காலத்தின் மதிப்பை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையின் மதிப்பு எளிதில் புரிந்துவிடும். சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள். 1000 போர்களில் வெல்வதை விட கடினமானது உன்னை நீ வெல்வது. தெளிவிருந்தால் எல்லாம் வழியாக தெரியும், தெளிவிழந்தால் எல்லாம் வலியாக தெரியும். பெற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொள்வதே சிறந்த செயல். நம் வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதி. ஊர் சிரிக்கும் என்று வாழ்ந்தால் எப்போதும் நாம் சிரிக்க முடியாது. வாழ்க்கையும் ஒரு வகை கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். உலகில் நாம் விரும்பும் அத்தனையும் இருமுறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இரண்டு இழந்ததற்கு பின்பு.